Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை என்ன ஸ்பெஷல்னா பார்க்க போகிறோம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தோம். அதனால் மதியம் தான் எங்களால் சாமி கும்பிட முடிஞ்சுது. ஏன் லேட்டாக எழுந்தோன்னா, நேற்று வந்து நாங்கள் கிரிவலம் போயிட்டோம். வந்து படுக்கவே லே லேட் நைட் ஆயிடுச்சு. அதனால தான் காலைல கொஞ்சம் ஏழு மணிக்கு மேலே தான் எழுந்தோம். அப்புறம் டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே காலையிலேயே அதுக்கப்புறம் மதியம் சமையல் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சமையல் செஞ்சு முடித்து படைக்கவே ஒன்றே கால் மணி ஆயிடுச்சு. சாமி கும்பிடலான்னு போகும்போது பசங்க எல்லாமே ராமம் போடணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் பசங்க எல்லாத்துக்கும் ராமம் போட்டு விட்டுட்டோம். பசங்க ராமம் போட்டு விட்டுட்டு நாங்கள் எல்லாம் ஒன்றா சாமி கும்பிட போகும்போது கோவிந்தா கோவிந்தான்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. அவங்க கோவிந்தா கோவிந்தா சொன்னது எங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்துச்சு. வாங்க நம்ம என்னென்ன செஞ்சோன்னு பார்க்கலாம். தயிர் சாதம், லெமன் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், கடலை பாயசம், அப்பளம், வடை, சக்கரை பொங்கல், சாதம், சாம்பார். இது மட்டும்தான் எங்களால் நாங்கள் செஞ்சு படைச்சோம். உங்கள் வீட்டில் நீங்கள் என்னென்ன செஞ்சு படைச்சிங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.